ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல நாலு கேட்ச் விடுறாரு ஒரே ஒரு ஃபீல்டரு. நல்லா விளையாடுற ஃபீல்டரும் கேட்ச் விடுறாரு. என்னடா நடக்குது இங்க, கீப்பருமா அப்படிங்கிற மாதிரி ஆறு கேட்சை விட்டு இருநூறுக்கும் மேற்பட்ட ரன்களை அது மூலமா அதிகமா லீக் பண்ண நம்ம இந்திய அணி மேல ஃபீல்டிங் தான் மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு இப்ப எடுத்து வைக்கப்பட்டிருக்குது. இந்த குற்றச்சாட்டுக்கு என்னப்பா சொல்ற, சபைக்கு முன்னாடி எதனா பதில் சொல்ல விரும்புறியா அப்படின்னு கேப்டன் கில்ல கூப்பிட்டு வச்சு நிப்பாட்டி வச்சு bcci கேள்வி கேக்குதா, இல்ல கோச் கௌதம் கம்பீரை பிடிச்சி வச்சு என்னங்க வந்து என்ன பண்ணிருக்கீங்க, பிராக்டிஸ் பண்ணும்போது வந்து ஃபீல்டிங் எல்லாம் சொல்லி கொடுக்கறது இல்லையா நீங்க அப்படின்னு சொல்லி கௌதம் கம்பீரை கேட்பாங்களா, இல்ல ஏய் நீ கொடுத்தவன் ஒழுங்கா விளையாடலன்னா நான் என்னத்த கோச்சிங் பண்ணி கிழிக்க முடியும், அவன் இருபது வருஷமா பண்ணாத நான் இன்னைக்கு ரெண்டு நாள்ல கொடுக்குற ட்ரைனிங்ல கிழிச்சிருவானா, என் ஃபீல்டிங் கோச்சை பத்தி தப்பா பேசாத அப்படின்னு சொல்லி gautam gambhir சொல்லுவாங்களா? இதுல பழி யார் மேல விழப்போகுது? மக்கள் எல்லாருமே யசஸ்வி jaiswal யசஸ்வி jaiswalனு சொல்றாங்க. பட் உண்மையான பழி இங்க யார் மேல விழப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பாய்ஸ் கேர்ள்ஸ் my dear படிச்சுக்கோ. Hi from Bala. நீங்க என்னதான் சொல்லுங்க சார், கேப்டன் கோச் இந்த ரெண்டு பேர் மேலதான், கேப்டன் மேலதான் மொத்த பழியும் வந்து விழும். அதாவது bcci எடுக்கிற நடவடிக்கை வேணா முதல்ல ஒரு கோச் மேல வந்து விழலாம். ஆனா மக்கள் எல்லாருடைய ரியாக்ஷனும் முதல்ல எங்க வந்து விழும் அப்படின்னா கேப்டன் மேலதான். நாளைக்கு வரலாறு யாரு பக்கம் வந்து அப்படியே மொத்தமா பாயும் அப்படின்னா கேப்டன் பக்கம் தான். ஆமா, ஏன்னா தோல்விகளுடைய எண்ணிக்கைகள் அதிகமாகும் போது bcci நடவடிக்கை வேணா gautam gambhir மேல பாயலாம். எப்பா கோச்சை மாத்துங்கப்பா சரியில்லை, இது எப்பவுமே காலாகாலமா பாத்துட்டு இருக்கிறோம். யாரா இருந்தாலும் ரவி சாஸ்திரியா இருந்தாலும் சரி, ராகுல் டிராவிடா இருந்தாலும் சரி, இவங்க உடனே கோச் பக்கம் முடிவெடுக்க தான் பாயவாங்க. அதுக்குள்ள ராகுல் டிராவிட்லாம் நேக்கா டக்குன்னு கப்படிச்சோன்னே நன்றி வணக்கம் அப்படின்னு கிளம்பி போயிட்டாப்ல. ஸோ அதனால அந்த மரியாதையையும் மானத்தையும் காப்பாத்திட்டு ஓடுறதே இங்க ஒரு பெரிய பாடா இருக்குது கோச்சுகளுக்கெல்லாம். அதுக்கு மத்தியில மக்களுடைய ரியாக்ஷன் எங்க போகும் அப்படின்னா கேப்டன் மேல. என்ன கேப்டன் பண்றான் இவன், அந்த ஆளு என்ன கேப்டன் பண்ணிக்கிருக்கான், ஐம்பது மேட்ச் ஆடிருக்காங்க, இருபது மேட்சா ஜெயிச்சிருக்காங்க, சரி பாதிக்கு பாதி ஜெயிக்கிறதுக்கு துப்பு இல்ல. பர்சன்டேஜ் லிஸ்ட்ல உம் கோலி இங்க இருக்கார், ரோஹித் இங்க இருக்கார், தோனி இங்க இருக்கார், என்ன இது லிஸ்டே காண அவனுடைய வின் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி நம்பர்ஸ் படி கேப்டன் மேல பாஞ்சிருவாங்க ரசிகர்கள்லாம். மீடியா பத்தி சொல்லவே வேணாம், ரசிகர்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்களோ அதை கொடுக்க வேண்டியது மீடியாவுடைய கடமை. உடனடியாக மக்களை தூண்டும் வகையில பாருங்கள் இந்த கேப்டனை அப்படின்னு சொல்லி அவங்களும் போட்டு தாக்கிடுவாங்க. இப்போ இதுல யாரு ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்க போறா அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம், யார் மேல ரெஸ்பான்சிபிலிட்டி வருங்கிறத பார்த்துட்டோம். ஆனா இதை எப்படி சரி செய்ய போறோம்? இத்தனை கேட்சஸ் இன்னைக்கு விட்டுருக்கிறாரு. நாலு கேட்ச் நம்மளுடைய யசஸ்வி jaiswal விட்டுருக்கிறாரு. மூணு கேட்சஸ் ஸ்லிப்ல, ஒரு கேட்ச் லாங்ல இருந்து ஓடி வந்து டைவ் அடிக்கும் போது. ஸோ பேசிக்கலா இவருடைய கேட்சிங்லேயே ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது இப்ப இது மூலமா தெரிஞ்சு போச்சு. இதை எப்படி அவாய்ட் பண்ண முடியும், இதுதான் கேள்வி. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சர்ச்சைகளை வந்து இந்திய அணி இதுக்கு முன்னாடி சில வீரர்கள் கிட்ட வந்துட்டு ஃபேஸ் பண்ணிருக்குது. அதை நான் பேர் சொல்ல விரும்பல. அந்த மாதிரி சில வீரர்கள் மேல அந்த பிரச்சனைகள் இருந்திருக்குது. இவன் கிட்ட பாலே போகாம ஏதாவது பண்ண முடியுமா கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு கதறக்கூடிய நாட்கள்லாம் இருந்திருக்குது. அந்த வகையில இப்போ இந்த பிரச்சனை திடீர்னு ஒரு இந்தியன் ஃபீல்டர் கிட்ட வர்றது வந்து கொஞ்சம் புதுசுன்னு சொல்லலாம். பல வருஷங்களுக்கு அப்புறம் இந்த பிரச்சனை இன்னைக்கு ஒரு இந்திய அணிக்கு வந்திருக்குது.
அந்த அளவுக்கு யசஸ்வி jaiswal ஒரு புது ரெக்கார்டை கிரியேட் பண்ணியிருக்கிறார். இப்போ இதை சரி செய்ய முடியுமா அப்படின்னா கண்டிப்பா அவர் வந்து பிராக்டிஸ்லாம் பண்ணி அதை ரெடி பண்ணிடலாம். பட் ஆனா அவரை ஸ்லிப்ல இனிமேல நிப்பாட்ட கூடாதுங்கிற ஒரு முடிவை bcci உடைய கோச் ஆகிய கௌதம் கம்பீரும் கேப்டன் ஆகிய நம்ம இவர் shubman gill உம் சேர்ந்து எடுக்கணும் எடுக்கணும் எடுக்கணும். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு ஃபீல்டு இருக்கு, அந்த அந்த ஒரு ரிஃப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, ரிஃப்ளெக்ஸ்னா வந்து எத்தனை மில்லி செகண்ட்ல ரியாக்ஷன் வருது. ஒருத்தன் குத்த வரான் அப்படின்னா டக்குன்னு நவுறதும், ஒருத்தன் குத்துனதுக்கு அப்புறம் என்னடா குத்தி விட்டேன்னு கேட்கறதுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி அந்த ரிஃப்ளெக்ஸ் கேச்சஸ்ங்கிறது வந்து க்ளோஸ் சர்க்கிள்ல பால் நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஓடி வந்துட்டு இருக்கான், கிறு கிறுன்னு மூஞ்சிக்கு நேரா டக்குன்னு கையை விட்டு தடுப்பியா, இல்ல அம்மா அப்படின்னு அடி வாங்கிட்டு நிப்பியா? அந்த ரிஃப்ளெக்ஸ் வேகம் இருக்குதுல்ல, அந்த அந்த ஒரு இதுதான் வந்து ஒரு க்ளோஸ் ஃபீல்டர் கிட்ட எதிர்பார்ப்பாங்க. அது யசஸ்வி jaiswal கிட்ட இல்லைங்கும் போது நீட்டா விட்டுறணும். இல்ல இல்ல அவர் வந்து ஓப்பனிங் பேட்ரு, நிறைய அங்க இங்க ஓடி ஆடி விளாட வேண்டியது இருக்கும், அவரை எப்படிங்க வந்துட்டு லாங்கில் போடுறது, பாவங்க, அதனால அவர் வந்து க்ளோஸ்ல தான் இருக்கணும் இப்படின்லாம் யோசிக்க கூடாது. இந்த ஃபேக்டர்லாம் பார்த்தா வேலைக்கே ஆகாது. அப்புறம் வெறும் சர்துல் தாக்கரையும் பிரசித் கிருஷ்ணாவை மட்டும் லாங்கில் நிப்பாட்டி விட்டு மற்றவங்க எல்லாரும் உள்ள நிப்பாட்டி இருப்பீங்களா சார்? அதெல்லாம் கிடையாது. யசஸ்வி jaiswal க்கு வரல ரிஃப்ளெக்ஸ், ஓரமா தூக்கி ஒதுக்கி வைங்க. ரிஃப்ளெக்ஸை டெவலப் பண்ணதுக்கப்புறம் உள்ள தூக்கி வைங்க. நான் என் ஃபீல்டர் மேல நம்பிக்கை வைக்கிறேன், இந்த பேச்சே இடம் கிடையாது. ஆஸ்திரேலியா சீரீஸோட வீடியோ எடுத்து போட்டுருக்காங்க அவன். ஆஸ்திரேலியா சீரீஸ்ல மட்டுமே ஒரு அஞ்சு கேட்ச் விட்டாருங்க, ஒரு என்னன்னு கேளுங்க அப்படின்ட்டு இருக்காங்க பல பேர். அதனால அத்தனை கேட்சுகளை ஒருத்தர் விடுறாருங்கும் போது பேசிக்கலா அது ஒரு பிரச்சனை இருக்குது. எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பர் கிடையாது. இன்னைக்கு ஒரு ரவிச்சந்திரன் அஸ்வினை பாத்தீங்க அப்படின்னா வந்து ஹை கேட்ச்ல சம்டைம்ஸ் ஒரு பிரச்சனை இருந்திருக்குது. ரவிச்சந்திரன் அஸ்வின் ஹை கேட்சோட விடுங்க, அவரமா ஒரு மிகப்பெரிய லெஜெண்ட், பவுலிங்ல ஸ்பின் விசர்ட் அவரு. ஆனா அவருக்கு அந்த ரன்னிங் வந்து ஓடி போய் பாலை தடுக்கிற அளவுக்கு அவருடைய ஹைட் அண்ட் அவருடைய பிசிக் வந்து அதுக்கு அலோவ் பண்ணாதனால அவரால் பெருசா டைவ் கியூல அடிச்சு கேட்ச் பிடிக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்கிட்ட ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும், நம்ம அதை ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லைங்களா? ஸோ அதனால யசஸ்வி jaiswal க்கு வரலங்கும் போது விட்டுறது நல்லது. ஆனா அதே சமயத்துல பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் அதுக்காக நம்ம இப்படி ஜஸ்பிரித் பும்ராவை தனியா விட்டா அநியாயமா இல்லையா? அதை பத்தி நம்ம அடுத்த வீடியோல பார்க்க போறோம். பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஜஸ்பிரித் பும்ரா தனியாக போராடினாருன்னு சொல்றாங்களே, அப்படி ஏன் அவர் தனியா போராடினாரு? மத்தவங்களுக்கெல்லாம் பவுலிங்கே போட தெரியாதா? என்ன நடந்துச்சு பவுலிங் யூனிட் பத்தின தனி வீடியோ அடுத்ததுல நம்ம பார்க்க போறோம். இன்னும் சூப்பரான வீடியோ உங்களை பார்க்கும் போற விடைபெறுவது உங்கள் பாலா. Okay, bye.